வணக்கம். நவ கிரகங்களை பற்றி தான் இனி வரும் பகுதிகளில் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் முதல் பகுதி எந்த கிரகம் என்ன கொடுக்கும். சூரியன் அரசு உத்தியோகம் மற்றும் அப்பா வழி சொத்து. சந்திரன் தாயின் சுகம். செவ்வாய் பூமி, நிலம், மனை மற்றும் சகோதர நலம். புதன் கல்வி. குரு பகவான் தனம், பொன், பொருள், ஆபரணம் அனைத்தும். சுக்கிரன் புத்திர பாக்கியம் மற்றும் கலைகள். சனி ஆயுள் மற்றும் தொழில். ராகு யோகங்கள், அதிர்ஷ்டங்கள். கேது ஞானம் மற்றும் ஆன்மீகம். வணக்கம். இன்னைக்கு நாம நவ கிரகங்களுக்கான தானியங்கள் என்னென்ன என்பதை தெரிஞ்சுக்கலாம். சூரிய பகவானுக்கு கோதுமை தானியம், சந்திர பகவானுக்கு நெல், அங்காரகனுக்கு துவரை, புதனுக்கு பச்சை பயிறு, குரு பகவானுக்கு கொண்டை கடலை, சுக்கிரனுக்கு வெண் மொச்சை, சனி பகவானுக்கு கருப்பு எள், ராகுவுக்கு உளுந்து, கேதுவுக்கு கொள்ளு. இவற்றை நீங்கள் நவகிரக ஸ்தலங்களுக்கு செல்லும் போதோ அல்லது நவகிரகங்களில் கோயில்லையோ இதெல்லாம் அவங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தானியம் தானமாக கொடுக்கலாம். நன்றி. வணக்கம். நவகிரகங்களை நாம் வழிபடும் போது அவர்களுக்குரிய நிறங்களில் வஸ்திரங்களை வாங்கி கொடுத்து பூஜை செய்வது மிகவும் உத்தமம். இப்போது எந்தெந்த கிரகத்திற்கு என்னென்ன நிறங்கள் என்பதை பார்ப்போம். சூரியன் சிகப்பு நிறம், சந்திரன் வெண்மை நிறம், செவ்வாய் சிகப்பு நிறம், புதன் பச்சை நிறம், குரு மஞ்சள் நிறம், சுக்கிரன் வெண்மை நிறம், சனி கருநீல நிறம், ராகு கருப்பு நிறம், கேது பல நிறங்களின் கலவை. நன்றி.